ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தென்னை மரத்தை பார்த்தனால உங்களுக்கு தெரியும், ஒரு காயே இல்லாமல் வெறும் மொட்டை மரமாக இருக்குது. இது காரணம் வந்து என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, போரான் சத்து கம்மியாகிறதுனால அந்த குரம்பையோட வளர்ப்பும் கம்மியாக இருக்குது. இந்த போரான் சத்து அதிகம் எதில் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த எருக்கஞ்செடியில் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம இந்த எருக்கஞ்செடி எடுத்துக்கிட்டோம். எடுத்த எருக்கஞ்செடியை நம்ம முதல்ல இப்படி பீஸ் பீஸாக வெட்டி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தென்னை மரத்துலேருந்து 3லேருந்து 4 அடி தள்ளி, அதாவது மட்டை ஆரம்பிக்கிறத இடத்துலக்கு கீழே இது மாதிரி வட்டமாக சுற்றி ஒரு அடிக்கு ஒரு குழியை வந்து வெட்டி எடுத்து வச்சுக்கணும். வெட்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த பீஸ் பீஸாக வெட்டின எருக்கஞ்செடியை வந்து அந்த குழியில் போட்டு ஃபுல்லாக லைனாக போட்டுடணும். ஒரு மரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 கிலோ போடலாம். 2 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் போடலாம். போட்டதுக்கப்புறம் வந்து இது மாதிரி மண்ணை போட்டு ஃபுல்லாக மூடிடணும். எதுக்கு மூடணும்னா, நம்ம எந்த உரம் கொடுத்தனாலுமே மேலே போட்டால் அதோட வீரியமானது அந்த செடிக்கோ அந்த மரத்துக்கோ வந்து கிடைக்காது. எது நம்ம பயன்படுத்தினாலுமே அதை போட்டு மண்ணை போட்டு மூடினாதான் அதோட முழுமையான உரம் வந்து அதுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதேமாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணும்போது அதோட வித்தியாசம் வந்து உங்களுக்கே தெரியும். காய் பிடிப்போட வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த தென்னை மரத்துக்கு எப்படி ஒரு போரான் சத்து கொடுக்கலாங்கிறது நம்ம வந்து பார்த்தோம். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.